விஷ்ணுவோட தொப்புல இருந்து ஒரு தாமரை வரும். அந்த தாமரையில பிரம்மா இருப்பாரு. இதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்டோரியில சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு சொல்லிட்டு ஒரு பட்டாளமே இந்த ஸ்டோரியில கலந்துருக்கு. ஒரு தமிழ் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு பயங்கரமான சண்டை வந்துருது. என்ன சண்டைனா, இந்த உலகத்தை யார் படைச்சாங்க, இந்த உலகத்தை யார் தோற்றுவிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே ஒரு பயங்கர சண்டை வருது. அந்த சண்டையில பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் கொஞ்சம் பெருசாகி பிரம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஸோ நான் தான் இந்த உலகத்தை படைச்சேன், என் வயிற்றுக்குள்ள போய், அதாவது என் வாய் வழியே என் வயிற்றுக்குள்ள போய் செக் பண்ணி பாருங்க, இந்த உலகத்தை நான் தான் படைச்சேன் அப்படின்னு பிரம்மா விஷ்ணுவை பார்த்து சொல்றாங்க. சரி ஓகே நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவும் பிரம்மாவோட வாய் வழியா போந்து வயிற்றுக்குள்ள போய் செக் பண்ணி பார்க்குறாரு. அதாவது பிரம்மாவோட வயிற்றுக்குள்ள போறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நீங்க தான் இந்த உலகத்தை படைச்சீங்க, நீங்க தான் இந்த உலகத்தை கிரியேட் பண்ணீங்க, இந்த பூலோகமும் உங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு வெளியே வந்தாரு. வெளியே வந்த பிறகு பிரம்மா வந்து விஷ்ணுவை பார்த்து கேட்குறேன், ஸோ நீங்க என் வயிற்றுக்குள்ள போய் பார்த்துட்டீங்க, நான் தான் இந்த உலகத்தை படைச்சேன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் நீங்க பொய் சொல்றீங்க, நானும் உங்க வயிற்றுக்குள்ள போய் பார்த்தே ஆகணும், நீங்க எந்த அளவுக்கு பொய் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு விஷ்ணு தன்னோட வாயை திறக்கிறார். வாயை திறந்தோடனே பிரம்மா சின்னதாகி விஷ்ணுவோட வாய்க்குள்ள போறாரு. வாய்க்குள்ள போயிட்டு விஷ்ணு என்னெல்லாம் பிரம்மாவோட வயிற்றுல வேலை செஞ்சாரோ அதே வேலையை விஷ்ணுவும் பார்க்குறாரு. பார்த்த பிறகு சரி இங்கேருந்து வெளில வந்துடலாம்னு சொல்லிட்டு வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா விஷ்ணு தன்னோட வாயை மூடிட்டாரு. ஸோ பயங்கரமாக காண்டாகி பிரம்மா அங்கேயே வயிற்றுக்குள்ளே சுத்த ஆரம்பிக்கிறார். அப்பதான் விஷ்ணுவோட தொப்புள் கொடியில அந்த தாமரையோட தண்டு இருக்கிறத பார்த்துட்டாரு. அவர் ரொம்பவே சின்னதாகி அந்த தண்டு வழியா வெளில வராரு. ஸோ அப்படி வெளியில வரும்போது தான் இந்த பிரம்மா தாமரையில மலர்ந்த மாதிரி அதுல உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு சினீரியோ எல்லா இடத்துலையுமே எல்லா ஃபோட்டோஸ்லையுமே விஷ்ணுவோட ஃபோட்டோஸ்ல அந்த சைன கோலத்தில் இருக்கும்போது பிரம்மா அப்படி படுத்திருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா அவர் வந்த பிறகு அந்த இடத்துல சிவன் தோன்றாரு. சாதாரணமான கையில சூலாயுதத்தோட சிவன் தோன்றாரு. இந்த பிரம்மா விஷ்ணு நினைச்சு சிவன் கிட்ட முறையிடுறாங்க. ஸோ நீ எதுக்கு நீங்க வாயை மூடுனீங்க, உங்களை நம்பி தானே உள்ள போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குவாதம் பண்றாரு. அப்பதான் அந்த இடத்துல விஷ்ணு தோன்றி, ஸோ வந்து சிவன் கடவுள்களுக்கெல்லாம் கடவுள், மிகப்பெரிய ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவனோட எல்லாத்தையும் சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் விஷ்ணு ஓகேன்னு சொல்லிட்டு தவம் இருக்க போறாரு. அதாவது தன்னோட படைப்பு தொழிலை திரும்பவும் தொடங்குறதுக்காக தவம் இருக்க போறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நஞ்சு பாம்புகளை வந்து டிஸ்டர்ப் பண்ணதால அவர் அந்த இடத்துல இறந்தாரு. இறந்த பிறகு சிவன் நோக்கி மிகப்பெரிய ஒரு தவம் இருக்காரு. அந்த தவத்தப்ப பார்த்தீங்கன்னா சிவன் வந்து பல ரூபங்கள்ல பிரம்மாக்கு காட்சி தராங்க. அதில் பார்த்தீங்கன்னா சத்தியசாதம், வாமதேவம், சத்ரூபம், அகோரம், விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லிட்டு பல ரூபத்தில் காட்சி தராரு. இந்த சத்தியதேவத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் வந்து இளம் பாலகனாக காட்சி தராரு. வாமதேவத்தில் பார்த்தீங்கன்னா மாடோடையும் பாம்போடையும் காட்சி தராரு. அது இல்லாமல் அந்த முனிவர்களோடையும் காட்சி தராரு. தத்புருஷத்தில் வந்து இந்த சடைமுடியோட காட்சி தராரு. அதுக்கப்புறம் அகோரத்தில் வந்து தீயோடைய, அதாவது மிகப்பெரிய ஒரு தீப்பிழம்பா அவருக்கு காட்சி தராரு, கையில் தீயோட. இந்த விஸ்வரூபத்தில் தான் மாதர்களோடையும் மூன்றாவது கண்ணோடையும் காட்சி தராரு. வந்து பிரம்மனை பார்த்து சிவன் கேட்கிறாரு, ஸோ வர வச்சுட்டீங்க, ஸோ நான் எங்கே போய் தங்குறது அப்படின்னு பிரம்மாவை பார்த்து சிவன் கேட்கிறாரு. அதுக்கு வந்து பிரம்மா என்ன சொல்றாருன்னா, சூரியனில் ருத்ரனாகவும், பூமியில் சிவனாகவும், தீயில் பசுபதியாகவும், காற்றில் ஈசனாகவும், விண்ணில் பீமனாகவும், சந்திரனில் மகாதேவனாகவும் நீங்க இருக்கலாம், நீங்க காட்சி தரலாம், நீங்க தங்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதோட அந்த ஸ்டோரி முடியுது.